வணக்கம், welcome to Mango City Kitchen. நம்மளுடைய YouTuber 888 foodie Tamil channel வச்சுருக்காங்க. அவங்க நம்மளுடைய ப்ராடக்டை முதவே என்னிட்ட வாங்கியிருந்தாங்கங்க. ரொம்ப பிடிச்சி போய் இப்போ செகண்ட் டைமாக ஆர்டர் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய ப்ராடக்டை வச்சு கஞ்சி செஞ்சு வீடியோ போட்டிருந்தாங்க. நீங்கள் கூட எல்லோரும் பார்த்துருப்பீங்க. நான் உங்களுக்கும் thanks சொல்லிக்கிறேன். நம்முடைய product pure ragi milk powder, அடுத்து வந்து ragi milk powder, carrot beetroot powder, அடுத்து ragi milk powder, sweet potato powder. நம்ம 3 டைப்பில் சேல்ஸ் பண்ணுறோம். பிறகு தனி கருப்பு உளுந்து கஞ்சியும் சேல்ஸ் பண்ணுறோம். உங்களுக்கும் தேவைப்பட்டால் வாங்கிக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பர் நான் கொடுக்குறேன். நம்ம பிள்ளைங்க சில நேரங்களில் கேரட்டு பீட்ரூட்டெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. இந்த கஞ்சி பவுடர் பார்த்தீங்கன்னா அப்படியே பாயாசம் போல் இருக்கும். கலரும் அழகாக இருக்கும். பிங்க் கலர் பார்க்குறதுக்கே விரும்பி சாப்பிடுவாங்க. கொடுங்க. பியூர் ragi milk powder 6 மாதம் குழந்தையிலேருந்து கொடுக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு இணை உணவாக ஏதாவது கொடுப்போம் இல்லைங்களா, அதுக்கு அழகாக கிண்டி நம்ம காலில் போட்டு பிள்ளைகளுக்கு ஊட்டி விட்டுடலாம். அருமையாக சாப்பிடுவாங்க, நல்லா தூங்குவாங்க. அதாவது நம்மளுடைய RBC RSP வந்து ஒரு 4 வயசுக்கு மேலே கொடுங்க. ஏன்னா செரிமானம் ஆகணும் இல்லையா, அதுக்காக நான் சொல்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.